நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய படையப்பா திரைப்படம் தலைவரோட பிறந்த நாள் அன்னைக்கு ரீ ரிலீஸ் ஆயிருந்தது. அந்த திரைப்படத்தோட முதல் மூன்று நாட்கள், அதாவது வெள்ளி, சனி, ஞாயிறு, இந்த மூன்று நாட்கள்லையும் அந்த படம் எவ்வளோ கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிற தகவலை அஃபிஷியலாக படக்குழுவினர் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. படையப்பா திரைப்படம் முதல் மூன்று நாட்களில் பதினான்கு புள்ளி எட்டு கோடி, கிட்டத்தட்ட பதினஞ்சு கோடி பக்கமாக மூன்று நாட்கள்லேயே படையப்பா திரைப்படம் வசூல் பண்ணியிருக்கு அப்படிங்கிறது தான் இப்போ வெளியே இருக்கிற தகவல். இதற்கு முன்னாடி எந்த படமுமே முதல் மூன்று நாட்களில், அதாவது ரீரிலீஸ் படங்கள் எதுவுமே இந்த அளவுக்கு கலெக்ட் பண்ணலை அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதற்கு முந்தைய ரீரிலீஸ் படங்களோட எல்லா ரெக்கார்ட்ஸையுமே படையப்பா திரைப்படம் உடைத்தெறிஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். உலகம் முழுவதுமே வசூல் மழை பொழிஞ்சிட்ருக்கிற படையப்பா திரைப்படம் இன்னைக்கு நான்காவது நாள் திங்கட்கிழமை வேலை நாள். இன்றைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு குட் ஆக்குபென்சியில் தான் எல்லா தியேட்டர்களையும் ரன் ஆகுது. ஸோ படையப்பா திரைப்படம் வந்து ரிலீஸ் டைமில் மட்டும் இல்லை, இப்போது ரீ ரிலீஸ்லேயுமே ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான வெற்றியை தான் பெற்றிருக்கு.